Praise Lord. Last வந்து நம்ம சங்கீதம் ஒன்று ரெண்டு ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு வந்து அரசியல்வாதியாக ஆகணுன்னா எப்படி இந்த வசனத்தை இணைத்து பார்க்குது பார்ப்பதுன்ற அடிப்படையில் சங்கீதம் ஒன்று ஒன்று துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பெரிய பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்கின்ற இந்த வசனத்தின் அடிப்படையில் அரசியல் அரசியல் வாழ்க்கைக்கு வரும் நபர்களுக்கோடு இந்த வசனத்தை இணைத்து என் என்னெல்லாம் என்னெல்லாம் இருக்குதுன்றதை பற்றி பேசலாம். இப்போ படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஆன அவர்கள் படிக்கின்ற பிள்ளைகளுக்குடைய வ இந்த வசனத்தை படிக்கின்ற பிள்ளையினுடைய அவர்களுக்கு இந்த வசனத்தை இணைத்து படிக்கிற பசங்க அப்படி சொல்கிறேன், படிக்கிற பசங்களுக்கு இந்த வசனத்தை சேர்த்து யோசிக்கும்பொழுது என்னவெல்லாம் தோன்றுகிறது, என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்கின்ற இந்த அடிப்படையில் இப்போ நம்ம படிக்கின்ற பிள்ளைகளுக்கு சங்கீதம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு அதை இணைத்து பார்க்க வேண்டும். இப்போ வந்து பால் அப்படின்னு வச்சுங்க, பாலை டீயோடு இணைத்து பா போடலாமா? டீ போடலாம், ஃபேண்டாஸ்டிக். பால் காஃபி இணைத்து போடலையா? போடலாம், ஃபேண்டாஸ்டிக். பால் போன்விட்டாவோடு இணைத்து போடலாமா? குடிக்கலாம். பால் பூஸ்டோட இணைத்து குடிக்கலாமா? குடிக்கலாம். பால் ஹார்லிக்ஸோட இணைத்து குடிக்கலாமா? குடிக்கலாம். பால் இஞ்சியோட சேர்த்து குடிக்கலாமா? குடிக்கலாம். பால் மிளகோட சேர்த்து குடிக்கலாமா? குடிக்கலாம். பால்
ஏ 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 திருநெருநேனே திருநெருநேனே திருநெருநேனரே. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாக்கியவான், பாக்கியவான், பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாக்கியவான், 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 பாக்கியவான்.
வெறுமே குடிக்கலாம். ஸோ கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய அன்றாட வாழ்க்கையில் எந்த விஷயத்திலே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறதோ அந்த விஷயத்திலே இந்த வசனத்தை பொருத்தி எந்த சுச்சுவேஷனில் எந்த ஏஜில் நீங்கள் இருக்கீங்க, eleven years, eight years, twelve இயர்ஸில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய நைன்டி நைன் பர்சன்ட் படிக்கின்ற ஒரு விஷயமாக தான் இருக்கும். அந்த படிக்கின்ற விஷயத்தோடு சங்கீதம் ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு இணைத்து அதை பார்க்க வேண்டும். பாலோடு டீயை இணைத்தால் டீ, பாலோடு காஃபியை இணைத்தால் காஃபி, பாலோடு பூஸ்ட் இணைத்தால் பூஸ்ட், பாலோடு இஞ்சியை இணைத்தால் இஞ்சி டீ, இஞ்சி பால், மிளகு பால். எனவே சங்கீதம் ஒன்று ரெண்டு மூணை உங்களுடைய படிக்கின்ற சூழ்நிலையிலே இந்த வசனத்தை இணைத்து நீங்கள் தியானிக்க வேண்டும். சும்மானா சங்கீதம் ஒன்று துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமல் அப்படின்னு படிச்சுட்டு போயிடக்கூடாது. அந்த வசனத்தை இணைத்து பார்க்க வேண்டும். அப்போ STUDENTS, ஆ ஸ்டூடெண்ட் நல்ல வார்த்தை இது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சங்கீதம் ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு எப்படி பார்க்குதுன்றது பார்த்து பார்க்க போகிறோம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல், கிளாஸ் ரூமில் படிக்காத சில பிள்ளைகள் இருப்பாங்க, அவர்களோட சேராதீங்க. அவன் பேச்சை தயவு செய்து கேட்காதீங்க. அவன் எடுத்தோடனே எப்படி சொல்கிறான், மச்சி இந்த மாஸ்டருக்கு வேலையே இல்லைடா, எப்போ பார்த்தாலும் கணக்கு கணக்குன்னு ஏதாவது ஜாலியாக ஃபுல் ஃப்ரீயாக விட்றானாடா. அப்போ ஒன்று உங்கள் மனசு ஆமாம் மச்சி அப்படின்ட்டு நீங்களும் என்ன பண்ணுவீங்க, அந்த ஆலோசனையை கேட்டு படிக்கிறதே விட்டுடுவீங்க. பாவிகளுடைய வழியில் மச்சி கட்டடிக்கலாமாடா, சினிமாவுக்கு போகலாமாடா, கட்டடிச்சுட்டு என்னடா இது பொழப்பு, கட்டடிச்சுட்டு போகலாம்டா. பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது. பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். தயவுசெய்து படிக்காத பையன் பக்கத்தில் உட்காந்துடுறீங்க உட்காந்துடாதீங்க. ஏன்னா அவன் கிளாஸ் நடக்கும்போது அவன் தூங்குவான், ஃபோன் நோண்டுவான், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பான். ஃபுல் கான்ச கான்சன்ட்ரேஷன் அவனோட போகும். அப்போ நீங்கள் எப்படி படிப்பீங்க? அதனால் அதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா வரணும், உங்களுக்கு படிப்பு வரணும்னா கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்கள் நல்லா படிப்பீங்க. எப்போ? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து. கர்த்தருடைய வேதம் படிக்கிறதை பற்றி என்ன சொல்லுதுன்னா, உன் வேலையை தேவ மகிமைக்கென்று செய். வேலை கிடைக்க போகுதுன்னு செய்யாத. தேவன் என்னை படிக்க சொல்லியிருக்கிறார், தேவன் எனக்கு இந்த வயதில் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த வயதிலே எனக்கு படிக்கின்ற பொறுப்பை தேவ மகிமை, நீங்கள் நல்லா படித்து தேவன தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய இந்த பொறுப்பை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்ற உணர்வை நீங்கள் கிரியேட் செய்து எப்போதும் வேதத்தில் சில வார்த்தைகளை தியானித்து ஜெபம் பண்ணும்போது ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் தியானித்து பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனது என்ன பண்ணும், தாய் தந்தை பேச்சை கேட்கணும்னு வேதம் சொல்லுது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வேதத்துக்கென்று ஒப்படை ஒப்படைத்து, வேதத்தை என்ன சொல்லுதுன்னா, தேவன் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலையை தேவ தேவனுக்கென்று செய்யுங்க. நீங்கள் படிக்கிறதே ஏசப்பாக்காக தான். நான் நல்லா படித்து தேவனுடைய நாமத்தை உலகத்திற்கு சொல்வதற்கு நான் ஒரு ஷோ பீஸாக இருக்க வேண்டும் அப்படின்னு உங்கள் இருதயம் சொல்லும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களால் படிக்காமல் இருக்க முடியாது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் படிக்காமல் இருக்க மாட்டீங்க. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்க நீங்கள் நல்லா படிப்பீங்க. That is called பாக்கியவான். அப்போ என்ன பண்ண போகிறீங்க? நீர்க்காலின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியத்தில் இலை உதிரா மரத்தை போல இருப்பீங்க. நீங்கள் படிக்கிறதெல்லாம் வாய்க்கும். நீ அதான் நீங்கள் செய்வதெல்லாம், நீங்கள் படிக்கிறதெல்லாம் ஆன்சரில் எழுதி நல்லா மார்க் வாங்குவீங்க. ரொம்ப எளிதாக. அந்த சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைனா குடிப்பான், அதுக்கு ஒரு பாட்டு, ஐயோ இவனுங்க பண்ணுற அக்கிரமம் தாங்க முடியலடா சாமி, இவன் போய் அதை பார்க்குறான். அப்போது படிப்பு காதல் தோல்வியா சரக்கு, படிப்பு வரலையா சரக்கு, வேலை கிடைக்கலையா சரக்கு, இவன் ஃபுல்லாக குடிச்சிட்டு காலைல இன்டர்வியூவே போக மாட்டான். இந்த இது இந்த பழக்கமே யங்ஸ்டர்ஸ்க்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சினிமாவிலேருந்து தான் கற்றுக்கொள்கிறான். இவன் கற்றுக்கொண்டுக்கனால சினிமா பார்க்குறேன், நான் சினிமாவே பார்க்கறது இல்லைங்க. சரி, உங்கள் கூட இருக்கிற துன்மார்கன் சினிமா பார்த்து ஒன்று லேர்ன் பண்ணி வச்சுக்கிறான். அந்த கெட்ட விஷயத்தை உங்களுக்கு டீச் பண்ணுறான். துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்கக்கூடாது உங்களுக்கு டீச் பண்ணுறான். நீங்கள் டீச் நீங்கள் சினிமா அந்த five percent ninety five percent cinema பார்க்குறான். ஃபைவ் பர்சன்ட் சினிமா பார்க்காதவன் அந்த பார்த்து கற்றுக்குன்னு வந்தவன் துன்மார்க்குடைய ஆலோசனை நடக்க வச்சிடறான். அவன் ஃபீட் பண்ணிட்டு போயிடான். ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக மாறிடுது. அப்போ ஆல்கஹால் நல்லா விற்கிது.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
மனிதர்களாகிய நாம் நாசமாக போயிடும். பிள்ளைகளாகிய நீங்கள் முதல்லேருந்தே தேவன் இல்லாமல் சினிமா என்கின்ற கேவலமான அந்த சீடு, முள்செடியினுடைய விதை இருதயத்தில் வந்து தங்கி பெரிய முள்செடியாகிடுது. க்ளீனே பண்ண முடியல. இது மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ் பாதிக்கப்பட்டு படிக்காமல், ஸோ யங்ஸ்டர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சங்கீதம் ஒன்று ரெண்டு ஒன்று மூணு ஒன்று, அதான் நான் சொன்ன மாதிரி பாலோட பா டீ இணைச்சா டீ, பாலோட காஃபி இணைச்சா காஃபி, பாலோட இஞ்சி போட்டால் இஞ்சி பால். அதுபோல் சங்கீதம் ஒன்று ஸ்டூடெண்ட்டோட இணைக்கும் போது அது ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு வசனமாக பார்க்கப்படும். அப்போது சங்கீதம் ஒன்று ரெண்டு மூணு லாஸ்ட் டைம் பொலிட்டிஷியன் பார்த்தோம், இந்த டைம் ஸ்டூடெண்ட் பார்த்தோம். ஸ்டூ ஸ்டூடெண்ட்டோட பாலோட இஞ்சி இணையும் போது இஞ்சி பால். சங்கீதத்தோட ஸ்டூடெண்ட்டு இதை இணைத்து பார்க்கும் பொழுது ஸ்டூடெண்ட்டுக்கான வசனம். இது ஏதோ யாருக்கோ சொல்லப்பட்டது கிடையாது. இதை பொலிட்டீஷியன்ஸோடு இணைத்து பார்க்கும்போது பொலிட்டீஷியன் பால், இதை ஸ்டூடெண்ட்டோடு இணைச்சு பார்க்கும்போது ஸ்டூடெண்ட் பால். எனவே ஃப்ளவர்ஸ் ஆட் பண்ணும்போது க்ரோஸ் கிடைக்கும். அதனால் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் பல ராகத்தில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை கேட்டு மகிழுங்கள் டைம் இருக்குமானால். சங்கீதம் ஒன்று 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 ரெண்டு ஒன்று மூணு சரியான வசனம். இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டால் இந்தியாவில் உலகமே செழிப்பாயிடும். ஏழைகளே இருக்க மாட்டான், எல்லாருக்குமே இலையுதிரா காலம், இலையுதிரா மரம் போல் ஆயிடுவான். எல்லாருக்கிட்டையும் ஃபண்ட் இருக்கும், எல்லாரும் குரோவாக இருப்பான். உலகமே தேவ மகிமையில், தேவ மகிமையை தேவனை எல்லார் மூலியமாகவும் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். இதை வெகு சீக்கிரமாக தேவன் தருவாராக. தேவன் இதுக்கு பிளான் பண்ணிட்டார். இந்த யூடியூப்பு இந்த மாதிரி ஈஸியாக ஒரு விஷயத்தை அப்லோட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை தேவனுடைய நாமத்தை உலகத்துக்கு சொல்வதற்காக தான் இந்த யூடியூப்பை லான்ச் பண்ணியிருக்காரு. கூகுள் நிறுவனரே, கூகுள் பர்சனே, நீங்கள் தயாரித்த இந்த யூடியூப் டிவைஸ் கிறிஸ்துவை உலகத்திற்கு சொல்வதற்கு தான் என்றதை நீங்கள் உங்களுக்கே தெரியாது. நான் சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த டிவைஸ், இந்த ஆப் உலகத்திற்கு தேவனுடைய மகிமை சொல்வதற்காக தான் நீங்கள் உண்டாக்கி இருக்கிறீங்க. அதனால் உங்களை வெகு விரைவில் எங்கள் யங்ஸ்டர்ஸ்லாம், கிறிஸ்துவ யங்ஸ்டர்ஸ்லாம் வருவாங்க. அவர்களுக்கு தேவன் பேசியவற்றை இதே மாதிரி பதிவு செய்ய போகிறாங்க. உலகம் முழுவதும் தேவனுடைய நாமம் மகிமைப்படும் போது அதற்கு நீங்களும் ஒரு ஒரு உறுதுணையாக இருக்கிறீர்கள். அதனால் கிறிஸ்தவர்கள் எப்படி இப்போ எல்லாரும் யூடியூப்பை நோண்டி அதில் இருக்க கண்ட குப்பைகளை உள்ளே போடுறாங்க. இது ஒரு ஸ்டேஜில் மாறி எல்லாரும் யூடியூப் நோண்டுவாங்க. ஆனால் தேவனுடைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அப்பியரன்ஸ், பாலோட இஞ்சியை சேர்க் இஞ்சி இஞ்சியை போட்டோன்னா இஞ்சி பால், பாலோட காஃபியை போட்டால் காஃபி, பாலோட டீயை போட்டால் டீ, எப்படி மெர்ஜ் ஆகுதோ அதுபோல் யூடியூப் திறந்தாவே கிறிஸ்துவ செய்தி, கிறிஸ்துவ பாடல்கள், கிறிஸ்துவ பற்றியான டிஸ்கஷன், ஒரே வசனத்தை பல முறைகளில் பல ராகத்தில் பாடல்களை பதிவுவேற்றி பதிவிறக்கி அதில் அவங்களுக்கு பிடிச்ச ராகத்தை பாடி பாடி அந்த வசனத்தை அவங்க உள் உள் உள்ளே கொண்டு வந்து வசனம் விதை போல இருதயத்திலே செல்லும் பொழுது அது என்னவா நடக்கும்? செடியாகி மரமாகி கனித்தரும். வசனம் இருதயத்துக்குள்ளே பாடல்கள் வாயிலாக செல்லும் பொழுது அந்த விதையானது முளைத்து செடியாகி மரமாகி கனி தரும். ஆனால் ஒவ்வொரு கனியிலும் விதை இருக்கும். விதைக்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் திரும்ப வரும். உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிவிக்கப்படும். டிவைசஸ், யூடியூப், கூகுள் பர்சனுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இது கர்த்தருடைய வசனத்தை உலகத்திற்கு செல்வதற்கான ஆப்பாக இது மாறும். இது எழுதி வச்சுங்க. சங்கீதம் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. ஒவ்வொரு லெட்டர்ஸும் தியானிக்கப்படும் யூடியூப்பில்.
ஒவ்வொரு வார்த்தையும் மக்களுக்கென்று சென்று அடையும். மக்களுக்கு உணவு எவ்வளோ முக்கியமோ அதை விட கோடி மடங்கு வேத வசனம் முக்கியம். அதை லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் தேவனுக்கு தேவனை பற்றி தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த டிவைசஸ். நீங்கள் thank you YouTube. So சங்கீதம் ஒன்று ரெண்டு மூணு ஆல்ரெடி பொலிட்டிஷியன்ஸ் ஓடு இணைத்து பார்த்தோம். இப்போது ஸ்டூடெண்ட்டுக்காக ஸ்டூடெண்ட்டுக்காக இணைத்து பார்த்தோம். அடுத்தது பிஸ்னஸ் பர்சனுக்காக பார்க்க போகிறோம். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஆமென்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்.